சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
அம்மா, ஏதாவது சாப்பிட்றீங்களாம்மா? ஏதாவது கொண்டு வரவா?
வேணானு, நான் வீட்டிலேருந்து வரப்போ சாப்பிட்டு தான் வந்தேன். வேணாம், பசிக்கலை. பசிச்சா நான் சொல்கிறேன்.
ஏட்டிய அனு, போ, உங்கள் அம்மாவை நம்ம வீடு ஃபுல்லாக சுற்றி காட்டு. எங்கே பார்த்துருக்க போது உங்கள் அம்மா அந்த வீடெல்லாம்? கல்யாணத்துக்கு வந்தப்போ அசல் போசலாக பார்த்துருக்கோம். கல்யாண வேலையில் பிஸியாக இருந்திருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி வீடெல்லாம் நீங்கள் என்றைக்கு பார்க்க போகிறீங்க? போ போ, ஒவ்வொரு ரூமெல்லாம் காட்டு உங்கள் அம்மாவுக்கு. நம்ம இங்கே எப்படி வாழ்கிறோம், எப்படி இருக்கணும். கொண்டு வந்திருக்கு கருவாடை தூக்கிட்டு. சை, மனுஷன் சாப்பிடுவான் அதெல்லாம். போங்க போங்க, போய் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க. நாங்கள் எப்படி இருக்கோம், எங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணு இங்கே எப்படி வாழ்கிறான்னு. உங்கள் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை. ம், என்னத்தை செய்ய. ஆ, கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை. ஏட்டி கொஞ்சம் நவரு. வழியில் வந்து நல்ல சோப்பா வாக்கண்டுட்டு உட்காந்துட்டு நவரு நவரு. சி, இந்த கிழவியா இவ்வளோ நாள் ஊரில் இல்லாமல் இருந்தது, கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கு? சை, நான் வந்து உட்காருவான், இல்லைன்னா நயன் நயன் சொல்லிட்டு இருக்கோம். பாட்டி என்ன லுக்கு! கிழவிக்கு ரொம்ப கொழுப்பு தான். மாமியாராக போயிடுச்சு, இல்லைன்னா அவ்வளோதான், இதை நசுக்கிருப்பேன்.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
உட்காரு இளவரசி, உட்காரு உட்காரு. எந்திக்க வேண்டாம், எந்திக்க வேண்டாம், உட்காரு. ம், இந்த வீட்டில் சில பேர் இருக்கேங்க, மரியாதை கொடுக்க வேண்டிய அவங்களே சும்மா உட்காந்துருக்கேங்க. நீ எதுக்கு? நீ எனக்கு சம்மந்தாரு தானே, நீ எதுக்கு எந்திக்க? உட்காரு உட்காரு. ம், கிழவிக்கு கொழுப்பை தான், நம்மளை தான் சொல்லுது. எப்போ வந்த இளவரசி? பொண்ணை பார்க்க வந்தியா?
ஆமாம்மா, ஊரில் வேலை எதுவும் இல்லை, அனுவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். காலையில் தான் வந்தேன். வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும்.
சரி சரி, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ. ஒத்த பொண்ணு இல்லையா, அவளை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாது என்ன?
ஆமாம்மா, எப்போவுமே கண்ணுக்குள்ளேயே தான் நிற்பா. சரி, வேலை கிடக்கே வேலை கிடக்கே முடிச்சுட்டு வரலான்னு பார்த்தேன். இன்றைக்கி வேலை இல்லை, அதான் வந்தேன்.
என்னம்மானு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ ஆச்சி, நல்லா இருக்காச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் எங்கே ஏதோ இருக்கேன். ம் இந்த வீட்டு பக்கமும் வர முடியல. ஊருக்கு போனாலும் உன் மாமா வீட்டில் இல்லையா, எங்கே இருக்கே ஏதுன்னு ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கேங்க ஊரில் உள்ளவங்க. என்ன பண்ண, நம்ம தலையெழுத்து நம்ம பையன் கூட இருக்கிற மாதிரியா நமக்கு நிலமை வச்சிருக்கு. என்னத்தை செய்ய? என்ன இப்போ என்ன சொல்ல வரீங்க? நான் தான் உங்கள் பையன் கூட உங்களை இருக்கக்கூடாதுன்னு சொன்னேனா? என்ன டி, நான் ஒன்னே எதுவும் சொல்லலையே டி, நான் நார்மலாக தானே சொல்லிட்டு இருக்கேன். நார்மலாக சொன்னியோ சீரியஸாக சொன்னியோ என்னைய பார்த்து தானே சொல்கிற, உன் பையன் கூட இருக்க விட முடியல இருக்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாட்டி, அது என்னட்டி தப்பு? உன்னால தானே இந்த பிரச்சனை. ஆ, நான் என் பிள்ளைய எப்படியெல்லாம் வளர்த்தேன்னு தெரியுமா? என் மூஞ்ச பார்க்காம ஒரு நாள் அந்த பையன் தூங்க மாட்டான். உன்னைய கட்டினதுலேருந்து எவ்வளவு பிரச்சனை. இன்னைக்கு பாரு, என் பையன் இருக்கிற ஊரில் கூட என்னால் இருக்க முடியல, சொந்த ஊரில் போய் இருந்துட்டு வரேன். அப்படி ஒரு நிலைமைய ஆக்குனதே நீ தானட்டி. இந்த குடும்பத்துக்கு வந்து ரெண்டா குடும்பத்தை பிரிச்சவளே நீ தானட்டி. இதில் என்னட்டி தப்பு நான் சொல்கிறதில்ல? வாயை முடிருங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு தான் உங்கள் பையன் உங்களை அங்கே போய் வச்சிருக்கான். ஆ, என்னைய சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு இது இல்லை பார்த்துக்கோங்க. ஏதாவது சொன்னீங்கன்னா அவ்வளோ மரியாதை கெட்டு போயிடும்.
அச்சோ, என்னம்மா இது இப்படி அடிச்சுக்கிறீங்க? வெளில உள்ளவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. கொஞ்சம் யாராவது விட்டு கொடுத்து போனால் தானம்மா குடும்பம் நல்லா இருக்கும். எது எதுவும் சண்டை போடாதீங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா.
என்ன நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்துட்டேன்னு நினைக்கிறியா? ஆ, சந்தில் சிந்து பாடிட்டு இருக்க வந்து எனக்கு தெரியும் என் வீட்டாள்கிட்ட எப்படி பேசணும் பேசக்கூடாதுன்னு. ஆ, நீ எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏட்டி அனு, உங்கள் அம்மா இன்னும் ஊருக்கு போலையா? இங்கே உட்காந்து பெஞ்சு தேய்ச்சிட்டு இருக்கு. வந்தமா பிள்ளைய பார்த்தோமா போனோமா இல்லாமல் சை, என்ன பழப்பு இது?
இல்லைம்மா, சும்மா ஒரு இதில் தாம்மா சொல்லிட்டேன். இதுக்கேம்மா அனுவை போட்டு திட்டுறீங்க? நான் கிளம்பிடுறேம்மா, இப்போ கிளம்பிடுறேன்.
ஏட்டி இளவரசி, இவ ஒரு ஆள் சொல்கிறான்னு நீ போவியா? இங்கே இரு பெசாண்டி. எவ எவளா இங்கே உட்காந்து என் பிள்ளையோட சொத்தை அழிச்சிட்டு இருக்கேங்க. நீ ஒரு நாள் தின்னுட்டு போனால் என்ன? நீ இரு. இப்பெல்லாம் ஒரு ஆளுன்னு சை, இவளுக்கு போய் நீ சம்மந்தியாக வர்ற அளவுக்கு உனக்கு தலையில விதிச்சிருக்கு பாரு. என்ன செய்ய, எல்லாம் ஒன் நேரம். ஆ, நீ ஒன்றும் கவலைப்படாத டி. ஆ, ரகு ரொம்ப நல்ல பையன், அனுவை நல்லா பார்த்துக்குவான். அதுக்கு எந்த குறையும் உனக்கு இருக்காது. அதை நினச்சி நீ கவலையே படாத, சந்தோஷமா இரு. என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆ, வந்த ஆளுக்கிட்ட நம்ம குடும்ப ஆளுக்கேன்னு பார்க்காம ஆ, அந்த பொம்பளை கிட்ட அப்படி பேசிட்டு இருக்கீங்க. நான் அப்படி செஞ்சு என்ன செஞ்சேன் உங்களுக்கு? சி, இப்படி ஒரு பொம்பளையை நான் பார்த்ததே இல்லை. என்ன டீ சொன்னேன்? என்னைய பார்த்து பொம்பளைங்கிற? ஆஹா, நான் கூட்டிகிட்டு வந்து வச்சவா இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்னையவே பொம்பளைங்கிற? செவுட்டை கலட்டிடுவோம் பார்த்துக்கோ, பார்த்து இருந்துக்கோ, அவ்வளோதான். இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதா நீ. ஆ போவாங்க போவாங்க. ஆ, வயசு என்ன பதினாறா? இளமையா ஊஞ்சல் ஆடுதீங்க. எனக்கு அறுபது வயசு ஆகுது. இதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் நான் என்ன செய்ய போகிறேன்? இது என் வீடு, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளில போ. கெல்லவி வாயை முடிட்டு வேலையை பாருங்க.
வாயை முடிட்டு நாசமா போனவளே நல்லா
என்ன நினைச்சிட்டு உன் மனசு அம்மா எப்படி மூஞ்சி எப்படி இருக்க போறீ எப்பா சை.
நீ எப்படி இருக்க நாயே.
எம்மா எப்பம்மா வந்த? ஏம்மா இப்படி சண்டை விட்டு கிடக்குறீங்க?
வாடா வா, உன் பொண்டாட்டி என்னை கேவலப்படுத்தி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போதான் உனக்கு வர நேரம் கிடைக்குதா?
எம்மா நீ வந்ததே எனக்கு தெரியாதுமா.
அது எப்படி உனக்கு தெரியும்? உனக்கு உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க எல்லாரையும் பார்க்கற நேரம் சரியா இருக்கே, அம்மா அப்பாவுக்கு உனக்கு எங்கே நேரம் இருக்கு?
அஜ்ஜே எம்மா சும்மா எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா. ஊருக்கு வந்ததெல்லாம் தெரியுமா? நான் பார்க்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு வேலை இருந்தனால வர முடியலம்மா. எம்மா ஏம்மா இப்போ சம்மந்தம் இல்லாமல் சண்டை போடுறீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுமா.
ஏலா நான் யாரு கூடயும் சண்டைக்கு போக மாட்டால. உன் பொண்டாட்டி இருக்கா பாரு சூனியக்காரி, அவனால என்கிட்ட எப்பவும் சண்டை போட்டுட்டே அலையிறா. நாசமா போறவா. ஏங்க உங்க அம்மாட்ட சொல்லி வச்சிருங்க, சூனியக்காரிங்குது நாசமா போறவங்குது அவ்வளோதான். அப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சா உங்க அம்மா தாங்காது பார்த்துக்கோங்க. என்னட்டி ரொம்ப பேசுற? வாய முடிக்கு வேலையை பாருங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கியா நீ?
வாயை முடிக்கும் போறவங்க மனசு எப்படி இருக்க போறீங்க?
அம்மா எப்படி மூஞ்சி எப்படி இருக்க நாயே சை.
அனு பார்த்துருமா, நான் கிளம்புறேம்மா.
எம்மா இருமா, அவர் ஒன்று பார்க்கணும்னு சொல்லியிருந்தாருமா, ரெண்டு நாள் இருந்துட்டும் போச்சுன்னாரு.
இல்லை அனு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அனு. உன் மாமியார் எப்படி பேசுது, இனி இங்கே இருக்க முடியாது அனு. நான் போகிறேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக வாரேன்னா. எதுவும் நினச்சிக்காதம்மா, நல்லா சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோ அண்ணா, நான் வாரேன்.
அம்மா பாவம் வந்து கொஞ்ச நேரம் கூட இருக்கல. சரி இந்த அத்தை இப்படி பண்ணிட்டு
எம்மா விடுங்கம்மா.
நாயே ஆயே.
எம்மா
ஏன் பொண்ணு எவ்வளோ நேரம் கூப்பிட்ருக்கேன், ரெண்டு தோசை சுட இவ்வளோ நேரமா உனக்கு? ஏங்க தோசை வரணும் இல்லைங்க, நானும் சுட்டு சுட்டு பார்க்க பிஞ்சு பிஞ்சு போகுது. முன்ன பின்ன அடுப்பங்கரையில் போய் வேலை பார்த்தா தானே தெரியும். ஆ சை என்னவோ ரெண்டு நாளாக உங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு நான் பண்ணிகிட்ருக்கேன், என்னத்தை செய்ய? ஏங்க
என்ன பொண்ணு சொல்லு.
ஏங்க நான் சாம்பாரில் புளி போடுறதுக்கு மறந்துட்டேங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பரவாயில்ல பரவாயில்ல பொண்ணு, நீ சமைக்க போகிறேன்னு சொன்னதுமே என் வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. இதுக்கு தனியாக வர நீ புளியை கரைக்கணுமா? சரி சரி, கொச்சிக்காத கொச்சிக்காத, சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். ஆ பார்த்து பேசுங்க பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அவ்வளோதான், தோசை இல்லைன்னதே கலந்து கொடுத்துருவேன். ஆ நீ செஞ்சாலும் செய் வெட்டி போ, இன்னொரு தோசை சுட்டு எட்டு வா, பசிக்குது. ஆ ஆ போகிறேங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எட்டு வரேன்.
ஏலா வர்க்கீஸு,
என்னம்மா வாங்கம்மா, என்னம்மா இந்த வெயிலில் எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க?
நான் எங்கெல்லாம் போகிறேன்? பக்கத்து வீட்டுக்கு தான் போனேன். கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு வரலான்னு போனேன். அங்கே அவ வீட்டில் தென்னை மரம்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குன்னு. ஏசி மட்டும் வர்க்கீஸு, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, தாங்க முடியலை. இப்போ மாதிரி பரவாயில்ல, அடுத்த மாதம்லாம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது.
ஆ சரிம்மா, நானும் மாட்டணுன்னு தான் யோசிச்சுட்ருக்கேன், கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கா பார்த்துட்டு சொல்லுதேன்.
அது சரி, உன் பொண்டாட்டி இண்டாட்டி மாட்டக்கூடாதுன்னு சொன்னாரா?
எம்மா இல்லைம்மா, அவகிட்டலாம் நான் சொல்லவே இல்லை. இப்பயே சம்மந்தெல்லாம் அவளை பற்றி பேசுகிற, கிச்சனில் நிற்கிறா. வந்தானா வச்சுக்கோயேன், சும்மா இரு.
ஓ மேடமுக்கு சப்போட்டோ? இப்போ வர வர அம்மைக்கு மரியாதை கொடுக்காம உன் பொண்டாட்டி கொடுத்துட்டு அலையிற.
எம்மா என்னம்மா இப்படி பேசுகிறீங்க? எப்போம்மா நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தேன்? சும்மா இருங்கம்மா. போங்க போய் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம். ஞம் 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 ஞம்.
எப்படி இருந்த பையன் இன்னைக்கு எப்படி பேசுகிறான்? அம்மா பேச்சே மீறிட்டானே. சி, எல்லாம் இந்த பொம்பளையால தான். இவ இருக்க அவர், இவ தான் என் பிள்ளைய மாத்திட்டான்.
ஏங்க போதுமா? இப்போ ரெண்டு தோசை சுட்டிருக்கேன். போது பொண்ணு, அம்மாவுக்கு சுட்டு கொடு வேணும்னா. ஆ சரிங்க. அத்தை உங்களுக்கு தோசை சுட்டு கொண்டு வரவா?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கு கை கால் நல்லா தான் இருக்கு, எனக்கு சுட்டுக்கு தெரியும். காலையிலே எந்திரிச்சி மாவாட்டி வைக்க போய் தான் இப்போ நீ அழகாக சுட்டு கொண்டு வார, புரியுதா? மாவாட்டி வச்சது நான் தான், எங்களுக்கு சுட்டுக்கு தெரியும். முதல்ல நீ சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சி வேலையை பாரு. காலையில் நீ ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிற. ஒரு வீட்டு பொம்பளை பத்து மணி வரைக்கும் தூங்குறது?
அத்தை சூரியன் சாயங்காலமே படுத்து தூங்கிடுது, அதனால தான் சீக்கிரம் எந்திக்குது. ஆனால் நான் அப்படியா? நான் லேட்டாக தானே தூங்குறேன், அப்போ லேட்டாக தான் எந்திப்பேன்.
வாயி வாயி, இந்த வாய் கொழுப்புக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. சீ, உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருண்டி, நாய் தூக்கிட்டு போயிடும். சீ,
போட்டும், உங்களுக்கு என்ன? நான் தான் ஞாயிற்று சிக்க போகிறேன். ஆல்ரெடி இங்கே சிக்கிட்டு தான் இருக்கேன்.
நாசமா போறவா சைடு கேப்பில் என்னே நாயின்ட்டாளே. சீ, இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் திருந்துவாள, திருந்தவே மாட்டான்.
ஏங்க என்ன சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க? தோசை எப்படி இருக்கு ஏதுன்னு ஒன்றும் சொல்லலை. நல்லா இருக்கா? நல்லா இருக்குமா, ஆனால் தோசை கொஞ்சம் கசப்பாக இருக்குது. அதை ஏன்னு தெரியல. நானும் அப்பயே இருந்து பார்த்துட்டே இருக்கேன், எல்லா தோசையும் ஒன்று போல் கசப்பாக இருக்கே, ஏன்? ஆ இங்கே பாருங்க, இங்கே தான் என்னோடய புத்திசாலித்தனமே இருக்குது. என்ன பொண்ணு சொல்கிற? தோசை கசப்பாக இருக்கிறதுக்கும் உன் புத்திசாலித்தனத்துக்கும் என்ன இருக்குது? அதுவா அத்தை ரெண்டு நாளாக காய்ச்சலாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் மாவில் அஞ்சு டோலோ போட்டு சுட்டேன், சீக்கிரம் சரியாக போயிடணும்னு. என்னது டோலோவா? அம்மா
ஏட்டி தள்ளுட்டி தள்ளு. ஐயோ என்னெல்லாம் அடிச்சு வர்க்கீஸு ஏலே.
அம்மா
ஐயோ ஐயோ,
அம்மா.
அடி பாவி, என் மகனை கொல்ல பார்த்துட்டே அடி நாசமா போறவளே.
அம்மா.
என்ன பண்றா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? அழுகுறா? என்னாச்சுன்னு தெரியலையே.
இவரா? இவருக்கு தெரிய வேண்டாம், பாவம் மனசு கஷ்டப்படுவார். கண்ணை தொடச்சிக்குவோம், சும்மா நிற்கிற மாதிரி நிற்போம்.
அனு, என்னமாச்சு? எதுக்கு அழுத?
நானா? ஆ, நான் ஒன்றும் அழலையே.
அனு, போய் சொல்லாத, நான் தான் பார்த்தனே நீ அழுத, அப்புறம் பின்னாடி ஏதோ மறைக்கிற, என்ன அது?
ஆ, அது ஒன்றும் இல்லை, அது சும்மா தான் அது.
அனு, நீ எடுக்கிறியா அப்போ நான் எடுக்கவா?
இருங்கங்க எடுக்கிறேன்.
என்ன அனு, இதை பார்த்து தான் அழுதுட்டு இருந்தியா? ஏன் கருவாடு தானே இது, இதை பார்த்து நீ ஏன் அழுத? அப்புறம் நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னால் ஆஃப்டர்நூன் வர முடியல, அத்தைக்கு ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் உன் மூஞ்சே சரியில்லை, என்ன நடந்துச்சு சொல்லு. ஏதாவது அம்மா ஏதாவது சொன்னாங்களா? சொல்லணும், பொய் சொல்லாத, உன் மூஞ்சே சரியில்லை. சொல்ல போறியா இல்லை அம்மாட்ட போய் கேட்கவா என்னன்னு?
ஏங்க போகாதீங்க.
ஏனும் எதுக்கு அழுற?
இல்லைங்க, இன்னைக்கு அம்மா வந்திருந்தாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு
இவ்வளவு நடந்திருக்கு. ஆ, நான் வீட்டுக்கு வந்தப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்திருக்க.
ஏங்க இல்லைங்க, அப்புறம் உங்களுக்கு அத்தைக்கு சண்டை வரும், ப்ளீஸுங்க.
சுமாரானு, இதெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல கேட்டாகணும். நான் இப்போவே இப்போ அம்மாட்ட என்னன்னு கேட்குறேன். ச்சே, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படியே நடந்துக்கிறது?
ஏங்க ஏங்க போகாதீங்க, எங்க ப்ளீஸுங்க.
விடு அனு, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று எங்கள் அம்மா பார்க்காம விட போகிறதில்ல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க உன் மனசுக்குள்ள?